சித்திரை வைகாசி மார்கழி ஐயோ ஐ அம் சோ sorry இன்னைக்கு யாரோ கொஞ்சம் டல்லதா ஐபிசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி ஆ தெரியல பதில் தெரியாது எனக்கு சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி ஐபிசி புரட்டாசி மார்கழி கார்த்திகை தை திங்கலை ஐயோ ஐபிசி இல்ல ப்ரோ வேற எதுவும் தெரியாது அம்மா எதுவும் சொல்லிருக்காங்க ஐபிசி அது வரைக்கும் இந்த நாடு முன்னேறுமா இந்த மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னேறாது சித்திரை சித்திரை வைகாசி வைகாசி ஆடி ஆணி ஆவடி ஆவடி ஆணி ஆடி ஆவணி அப்புறம் என்னது சாப்பிடறா மரியாதையா கூட்டி போயிரு சித்திரை வைகாசி ஆணி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை தை மார்குழி மிஸ் பங்குனிடுச்சார் சித்திரை வைகாசி ஆணி ஆடி ஐப்பசி கார்த்திகை புரட்டாசி மாசி பங்குனி